இந்த ரூஹு வந்து அதுதான் ஃபசீலத்து. ஆனா இவன் என்ன பண்றான், எதை வச்சு எடை போடுறான்? ஆதம மண்ணை வச்சு எடை போடுறான். அந்த ரூஹுடைய ஃபசீலத்தை வச்சு இவன் பார்க்கல. இதுதான் வந்து இவன் மிஸ்டேக் பண்றான். இவனுடைய பர பிறப்பை வச்சு அவன் இது பண்றான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்றைய நவீன கலாச்சாரம் இருக்குல்ல, இது சாட்டானிக் கலாச்சாரம். எல்லா இடத்துலயும் பாக்குறீங்களா, சாத்தான் கோவில், இந்த சிம்பல் காட்டுறானா, சாட்டன் சாட்டன் சாட்டனுங்கிறான். இதை காட்டுறவன்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா தன்னை உயர்ந்தவனா அவன் நினைக்கிறான். ரஜினி சாட்டனிக் கல்ச்சரை ஃபாலோ பண்றவன் இங்க தமிழ்நாட்டுல. அதுதான் சாட்டனிக் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணவன் இவன் தான். இந்த கொம்பு இப்படி சிம்பல், சைத்தானுடைய கொம்பை காட்டினான். இப்போ பெப்சியோடைய ஸ்வாக், இதுக்கு பேர் ஸ்வாக்னு வச்சிட்டாங்க. ஏ ஸ்வாகிட் அப்படின்னு அந்த இதெல்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த எமோஜி வருது இல்ல, இந்த ஹார்ட்டின்னு இந்த லைக் கொடுக்கறது இப்பெல்லாம் வந்துருச்சுல, அதுல இந்த ஸ்வாக்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக்கில் இதெல்லாம் கூட அந்த ஸ்வாக்னு வந்துருச்சு. பெப்சி ஸ்வாக்னு வத்தான், பெப்சியோடைய லோகம் இதுதான், இப்போ ரஜினியுடைய லோகம் இதுதான். இப்போ இவங்க எல்லாருமே பாருங்க, தன்னை ஒரு மேலான ஒரு படைப்புன்னு இவங்க நினைச்சுக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே எந்த கல்ச்சரை பின்பற்றாங்க? சாட்டானிக் கல்ச்சரை பின்பற்றாங்க. இப்போ சாட்டன் வந்து இப்போ எல்லாருமே பின்பற்றாங்களா? அதுதான் ALLAH quran ல இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்னாவது வசனத்துல சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். அவனுடைய ஃபுட் ஸ்டெப், அவனுடைய பாதம் வச்சு அவன் நடந்த முறையில நீங்க போகாதீங்க. யாரேனும் அவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றினால் மானக்கேடானவற்றையும் தீயவற்றையும் செய்யுமாறு அவன் ஏறுவான் ஏவுவான் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு இருபத்தி ஒண்ணுல ALLAH சொல்றான். இன்னைக்கு வந்து உலகம், உலகத்துடைய நிர்வாகம் ஆதம் நபிக்கு ஒப்படைக்கப்பட்டது இல்ல, இது வந்து இவனுக்கு பிடிக்கல. அதே தான் இன்னைக்கு பனி இஸ்ராயல் வந்து எது பிடிக்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் இப்ராஹிம் நபியுடைய இந்த வாரிசுகளுக்கு பூமியுடைய நிர்வாகம் ஒப்படைக்கப்பட்டது என்ன ஆகல, பிடிக்கல. அவங்க என்ன சொல்றாங்க, இவர்களை விட நாங்கள் மேலானவர்கள். எப்பறம் உனக்கு அந்த சிறப்பு கிடைச்சது? பிறப்பு. இந்த பிறப்பு சிறப்பு யாரெல்லாம் இங்க பேசிட்டு இருக்கிறோம்? எல்லாருமே இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம். மனித ரூஹுகளை பொறுத்த வரைக்கும் ALLAH என்ன சொல்றான், மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்குங்கிறானா இல்லைங்கிறானா? பிறப்பின் அடிப்படையில ஏற்றத்தாழ்வு ALLAH என்ன சொல்றான், இல்லைங்கிறான். மனிதர்களை நாம் ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். நிச்சயமாக ALLAHவிடத்தில் மேன்மையானவர் உங்களில் தக்வாவுடையவர் தான் அப்படின்னு சொல்லி ALLAH நாற்பத்தி ஒன்பது பதி நாற்பத்தி ஒன்பது அத்தியாயத்துல பதிமூணாவது வசனத்துல சொல்றான். இந்த கீழ் மேலுங்கிற இந்த டிவிஷன் வந்து பிறப்பின் அடிப்படையில கிடையாது. வேணும்னே சிலரை வந்து அறிவு குறைச்சலா படைச்சிருக்கான். இதுல நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கட்டடம் வேலை செய்யறவனா மட்டமா நினைப்போம். ஏன்னா இவனுக்கு புரிஞ்சுக்கிற சக்தி கம்மியா இருக்குல்ல, அது ALLAH வந்து அவனை அப்படி படைச்சு வச்சிருக்கான். நாம எப்படி அவனை பாக்குறோங்கிறதுக்காக அப்படி படைச்சு வச்சிருக்கான். ஏழைங்களை செருப்பு தைக்கிறவனை பார்த்து இன்னைக்கு நாம எப்படி நினைக்கிறோம், அப்படி போய் ஜம்பமா அப்படி செருப்பு தூக்கி அப்படி போடுவோம். எது நம்ம போட்டது, யார் நம்ம பின்பற்றினது, யாருடைய மெத்தடாலஜி அது? இப்லீஸுடைய சாட்டானிக் சிந்தனையை தான் நம்ம பின்பற்றிட்டு இருந்திருக்கோம். இது ஒரு பதினேழாவது அத்தியாயத்துல எழுபதாவது வசனத்துல ALLAH சொல்லுவான், ஆதமை நாம் சிறப்பித்திருக்கிறோம்ங்கிறான். அப்ப மனிதர்களை வந்து ALLAH என்ன பண்ணிருக்கான், சிறப்பிச்சிருக்கிறான். ALLAHவுடைய ரூஹு எல்லாருக்குமே இருக்கா இல்லையா? கருப்பர்களுக்கு ALLAHவுடைய ரூஹு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அப்ப வெள்ளையர்களுக்கு இருக்கா இல்லையா? அரபுகளுக்கு இருக்கா இல்லையா? அஜமிகளுக்கு இருக்கா இல்லையா? அப்போ சக ரூஹு இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்து நாம தாழ்வா நினைச்சோம்னா நாம யாரு அப்படின்னா நம்ம சாய்த்தானை வணங்குறோம்னு அர்த்தம். இப்ப இன்னைக்கு இந்த பூமியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபசாதுல நம்பர் ஒன் ஃபசாத் எதுன்னா வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரன் என்ன சொல்றான், மனித குலம் குரங்கிலிருந்து படிப்படியா வளர்ந்துச்சு, படிப்படியா வளர்ந்து அது தன்னை தானே டியூன் பண்ணிக்கிட்டே போச்சு. ஃபர்ஸ்ட் கருப்பனா இருந்துச்சு, நீக்ரோவா இருந்துச்சு, அதுக்கப்புறம் மாநிலமா வந்துச்சு, அங்க இருந்து அப்டேட் ஆகி இன்னைக்கு நாங்க ஆயிட்டோம். அதனால பிறப்பில் நாங்க தான் சூப்பர் ஒயிட் சுப்பீரியாரிட்டி அந்த சிம்பிள் வச்சிருக்கான்ல, இந்த நியூசிலாந்துல போய் சுட்டு கொன்னான்ல ஒருத்தன் பள்ளிவாசல்ல, அவன் கூட இந்த சிம்பிள் தான் காட்டுவான். அப்ப வெள்ளை ஏகாதிபத்தியம், ஒயிட் சுப்பீரியாரிட்டியுடைய அடையாளமா எதை வச்சிருக்கான்? இந்த சிம்பிள் வச்சிருக்கான். அப்ப அவன் என்ன சொல்றான்? நாங்கள் சிறந்தவர்கள் அப்படிங்கிறான். இந்த சிறப்புக்கு நீங்க ஏதாவது உழைச்சிங்களான்னு கேட்டா அவன் என்ன சொல்றான்? பிறப்பே எங்களுக்கு அப்படிதாங்கிறான். அடுத்தது யாரு? ரெண்டாம் நம்பர் பனி இஸ்ரேல். இந்த சிறப்புக்கு நீங்க ஏதாவது உழைச்சிங்களான்னு கேட்டா அவன் என்ன சொல்றான்? பிறப்பே எங்களுக்கு அப்படிதாங்கிறான். அடுத்தது யாரு? அரபுகள். எப்பா நாங்க ஒரு ஓரமா வந்து குடிசை போட்டு வாழ்ந்துக்கிறோங்கிறோம். அரபுகள் என்ன சொல்றாங்க? இன்னைக்கு இங்க வாழணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்க பிறந்திருக்கணுங்கிறான். இங்க வாழ்றதுக்கு உங்களுக்கு என்னப்பா அப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சிருச்சுன்னு கேட்டா என்னங்கிறான்? பிறப்பே எங்களுக்கு அப்படிங்கிறான். ஐயர்கள் இருக்கிறாங்க, அவங்க உங்களை விட நாங்க சிறந்தவர்கள், நீங்க தண்ணி கொடுத்தா நாங்க குடிக்க மாட்டோங்கிறான். சரிப்பா, இந்த ஐயரா வந்தீங்களா, இந்த தகுதி நீங்க வளர்த்தி நீங்க மதிப்பு மிக்கவர்களா சுத்திட்டு இருக்கிறீங்களா பூமியில, எப்படி உங்களுக்கு தகுதி கிடைச்சது? எங்க பிறப்பே அப்படிங்கிறான். இந்தியா இந்தியாக்கள் இந்தியர்களுக்கேங்கிறான். எப்படா இந்தியாவில் வாழ்றதுக்கு உங்களுக்கு தகுதி உங்களுக்கு மட்டும் கிடைச்சதுன்னு கேட்டா என்ன சொல்றான்? பிறப்பே எங்களுக்கு அப்படிங்கிறான். நாங்க தமிழர்கள், நாங்க தான் ஆளுவோங்கிறான். இங்க குரூப் நிறைய பேர். எப்படா இந்த தமிழர்கள் இந்த தகுதி உங்களுக்கு கிடைச்சதுன்னா என்ன சொல்றான்? பிறப்பே அப்படிங்கிறான். அசுரன் படத்துல என்ன பண்றான்? இப்போ சமீபத்துல பயங்கர சென்சேஷன், செப்பல் போட்டு மூணு ஸ்கூல் பொண்ணுங்க போயிரும், செருப்புல அடிச்சு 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 அந்த பொண்ணுங்களை எங்க எங்களுக்கு நிகரா செருப்பு போடுறதுக்கு நீங்க தகுதி அடைஞ்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி போட்டு அடிப்பான். செருப்பு போடுற தகுதி இவங்களுக்கு இல்ல, இவங்களுக்கு எப்படி செருப்பு போடுற தகுதி வந்துச்சு? எங்க பிறப்பே அப்படி. அப்ப புரியுதா? ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு இவர்களும் சிறப்பில் இருக்காங்களா? இனி muslim சமுதாயம் ஏண்டா மறுமையில உனக்கு மட்டும் எப்படா பரி பரிந்துரை கிடைக்குங்கிறான். எங்க பிறப்பே அப்படி, ஏன்னா நாங்க ரசூலோட உம்மத்துல பிறந்திருக்கோங்கிறான். இப்ப எது சைத்தானுடைய அடிச்சோட இல்லையா? இது புரியுதா இல்லையா? அப்ப எந்த கல்ச்சர், சேட்டனிக் கல்ச்சர் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். ALLAH சொல்றான் சைத்தானுடைய அடிச்சோட பின்பற்றாதீங்க. இங்க பிறவி முஸ்லீமுக்கு சொர்க்கம். ஏன்? ஒன்னும் அவன் செய்ய வேண்டியது இல்லை, அவன் எந்த கடமையும் இல்லை. ஏன்? பிறப்பே அப்படி, ALLAHவுடைய அருள் செய்யப்பட்டது. எங்களுக்கு அருள் கிடைச்சிருக்கீங்க, அது ஏன் உங்களுக்கு பொறாமப்படுறீங்க? We are the chosen people அப்படிங்கிறான். அப்ப யாரெல்லாம் இங்க பிறந்ததே பெரிய சாதனையா நினைச்சிட்டு இருக்கிறானோ அவன்லாம் நரகத்துக்கு தான் போவாங்கிறது தான் வரலாற்றுடைய ஆரம்ப பகுதி. இன்னைக்கு ஒரு இப்லீஸ் இல்ல, ஒரு கோடி இப்லீஸ் சுத்திட்டு இருக்குது ஊருக்குள்ள. இன்னைக்கும் பாரு, அதான் பாரு, இந்த ஆதம் நபியுடைய கிஸ்ஸா தான். ஆனா இதுலயே தான் இன்னைக்கு மொத்த பாலிடிக்ஸ் இதுல தானே செட் ஆயிருக்கு. ஏன் ஒருத்தனை ஒருத்தன் போட்டு நசுக்கிறான்னு பார்த்தா இவனை விட நான் மேலானவன். அதுவும் எப்படிப்பட்ட மேன்மை? நான் அவன் படிச்சு மேன்மை அடையதை ALLAH ஒத்துக்கிறான். நான் டாக்டர், அதனால நான் உள்ள உட்காந்துருக்கேன், நீ கம்பவுண்டர், அதனால வெளியேறு, இது ALLAH அனுமதிச்சிருக்கான். டாக்டர் கூப்பிட்டு கம்பவுண்டர் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு அப்படிலாம் பண்ண வேண்டியது இல்லை. அவனை கார்ல உட்கார வச்சு நீங்க கூட்டிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த ஏற்றத்தாழ்வு அனுமதிக்கப்பட்டது. ஏன்னா கல்வி அவன் உழைச்சிருக்கிறான். பிறவி டாக்டர் இருக்குதா? இங்க பிறவி டாக்டர் கிடையாது. அப்ப பிறப்புங்கிறது ALLAH தீர்மானிக்கிறது. அதுல நீங்க சிறப்பை தேடினீங்கன்னா அது யாருடைய கல்ச்சர்? அது சைத்தானுடைய கல்ச்சர். சோ வரலாற்றுடைய ஆரம்பம் இந்த தக்கபூர்ல தொடங்கிச்சு, அந்த வரலாற்றுடைய முடிவு இந்த தக்கபூர்ல முடிய போகுது. இதுதான் இந்த பூமியில ஃபசாத் வந்து அவுத்துட்டு இருக்கு. இப்போ வரலாற்றுடைய முதல் நிகழ்வே என்ன? பிறப்பின் அடிப்படையில் இருக்கிற தக்கபூர் தான் பிரச்சனை. அப்ப இன்னைக்கு வரலாற்றுடைய இறுதி காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பிரச்சனை எது? இந்த தக்கபூர் தான். இது ஃபுல்லா ஆயிருச்சு. இன்னைக்கு முதலையாவது ஒரு ஜாதி என்ன இருந்துச்சு? அதிகபட்சமா ஜாதி தானே இருந்துச்சு. பிறப்பின் அடிப்படையில நாடுகள் இருந்துச்சா?
இந்த நாட்டில் பிறக்கிறவன் சிறந்தவன் சொல்லி யாராவது இருந்தாங்களா? பனி இஸ்ராயல் எங்க பிறந்தான்? எகிப்துல தான் பிறந்தான். ஃபிரௌனு எங்க பிறந்தான்? எகிப்துல பிறந்தான். அவன் என்ன சொன்னான்? பிறப்பின் அடிப்படையில் நாம ரெண்டு பேருக்கும் இந்த சிறப்பு கிடையாது, ரெண்டு பேரும் சமம் அப்படின்னா அவன் எல்லாரும் அந்த அதை பொறுத்த வரைக்கும் அந்த தக்கப்பூர் இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு அது புதுசா ஒண்ணு முளைச்சிருக்கா இல்லையா? இந்த ஒரு புது சிறப்பு முளைச்சிருக்கா இல்லையா? மனித குல வரலாற்றுல இந்த மண்ணில் பிறந்த மைந்தர்கள்னு சொல்லி புதுசா ஒரு குரூப் குரு உருவாயிருக்கா இல்லையா? மண்ணில் பிறக்கிறதுனால ஒரு சிறப்பு இருக்குதுன்னு சொல்லி இப்லீஸாவது சொன்னானா? இந்த புது இந்த இந்த கல்ச்சர் யார் வளர்த்தி விட்டது? சேட்டன், சைத்தான். அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே, மராட்டியர்களுக்கு மராட்டி, கன்னடர்கள் தான் கன்னடத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் இந்த பிறவி அதான் அதாவது எல்லாமே எல்லாமே இப்போ அதிலே எடுத்துங்க. இப்போ எதுல எதெல்லாம் நீங்க சிறந்தவர்கள் உங்களை நீங்களே பிறப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கிறீங்களோ. இப்போ இந்த இன்னைக்கு ஃபிர்கா கூட எடுத்துங்க, பிறவி ஃபிர்கா தானே. இந்த ஃபிர்கால அவன் பிறந்துட்டான், டிஃபால்ட்டா அவன் தப்லீக்கில் பிறந்துட்டான், அதனால தப்லீக் பிறந்ததுலேருந்து ஒரே மண்ணத்தில் வளர்ந்துட்டு இருக்கான். கேட்டா என்னங்கிறான், எங்களை விட நேர்வழியில் யாரும் இல்லைங்கிறான். இதற்காக ஏதாவது நீ முயற்சி பண்ணியா, இதை தேடினியா, ஏதாவது இருக்கா? ஒன்றும் உழைப்பு கிடையாது. ஆனால் நான் சிறந்தவங்கிறான். அப்போ இது யாருடைய பேட்டர்ன்? இது சைத்தானுடைய பேட்டர்ன். இப்போ அப்படி பார்த்து இவனை பார்த்து அவன் கபர் முட்டிங்கிறான். என்னங்கிறான்? அபா வஸ்தக்பரா, அவன் கூட எப்படி நான் தொழுகிறது, அவன் பின்னாடி நானா, என்ன பேசுற, அவன் யாரு நான் யாரு, தகுதி ஏதாவது இருக்கா? அவனை சமம்னு சொன்னது நம்மளை திட்டுறாங்க, அப்படிதானே? நீயும் நம்ம நம்ம எல்லாரும் சமம். என்ன சமம்? எங்க இருந்து பேசுற சமம்? எப்படா சமம் ஆயிடுவான் அவன்? யாரு? மௌலுது ஓதுறான்ல, நான் யாரு, எப்படி நான் சமம் அப்படிங்கிறான். அப்படிங்களா? உங்க தலைவர் வேற ஆள போறான், நீங்க வேற ரூட்ல இருக்கிறீங்க, சைத்தானுடைய அடிச்சோற்றை நீங்க பின்பற்றீங்கன்னு ஆயிரும். இவன் பின்னாடி நின்னு தொழுவ மாட்டேன்னு யாரெல்லாம் சொல்றானோ அது கூலி வேற கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கான். இந்த பெருமை அடிக்கிறதுக்கு கூலி வேற நமக்கு கிடைக்கும், நாம வந்து ரொம்ப பெரிய கிரேடுக்கு போயிட்டோம் அப்படிங்கிறான். அதெல்லாம் இதுதான் பிரச்சனை. அதுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இந்த இந்த தக்கபூர்னால என்ன ஆயிடுச்சுன்னா ALLAHவுடைய முக்கியமான வேலை இப்ப என்ன ஆகி போச்சு, கிடப்பில போடப்பட்டுருச்சு. இந்த தக்கபூர் பிரச்சனையினாலதான் கிலாஃபத் ஒழிஞ்சது. எப்படி? பனு உமையாக்கள் டீ ப்ரமோட் செய்யப்பட்டாங்க. நீங்க பதவி விட்டு விலகுங்கன்னு யாரு? அலிகள் சொன்னாங்க. அந்த பதவி பனு உமையாக்கள் விட்டு விலக மறுத்ததன் காரணமாக கிலாஃபத்தே இல்லாம போச்சு. இன்னைக்கு ALLAHவுடைய தீனே பூமியில் இல்லாம போச்சு. இந்த மக்கா ஷரீஃப் இவர் என்ன பண்ணாரு? இந்த மக்காவுடைய ஹுசைன் வெள்ளக்காரன்ட்ட பணம் வாங்கிட்டு உஸ்மானிய கிலாஃபத்தை எதிராக கிளர்ச்சி பண்ணார். பண்ணும்போது என்ன சொன்னார்? நாங்கள் ஹாஷிமியாக்கள்னர், நாங்கள் பனு ஹாஷிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சத்தை சேர்ந்தவர்கள். நான் எப்படி ஒரு அஜமுக்கு கீழே ஒரு ஸ்டாஃபா இருக்கிறது? துருக்கி ஓட்டமன் கலிஃபா யாரு? அஜமு. அவன் யாரு? அஜமி. அவன் அரபி லாங்குவேஜே கிடையாது. அவனை விட நான் சிறந்தவன் இல்லையாங்கிறாங்க. அதனால தான் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நான் ஹஜ்ஜத்துல் விதா பயான்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணும், என்னடா அது நம்ம மசாயில் பிரச்சனையெல்லாம் இவ்வளோ அடிச்சுக்கிறோம், இதுக்கு வழி தவறுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான உபதேசங்கள் எதுவுமே செய்யாம மறுமை நாள் இந்த அந்த ஹஜ்ஜத்துல் விதால மெயினா நமக்கு என்ன சொல்லிட்டு போனாங்க? அரபி அஜமியை விட சிறந்தவன் அல்ல, கருப்பன் வெள்ளையனவன சிறந்தவன் அல்ல அப்படின்னா. இது ரொம்ப ஜென்ரலான ஒரு அட்வைஸா இருக்கே. இந்த ஒரு ஜென்ரலான அட்வைஸ் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்க? ஏன்னா மரணிக்கும் தருவாயில அத்தனை பெரிய சமுதாயத்துக்கு எதிராக ஒரு பிரகடனம் செய்யணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய முக்கியமானதானே செய்யணும். அப்ப மெயின் பிரச்சனை இதுவா தான் இந்த ரோல் இருக்க போகுதுங்கிறத ரசூலா உணர்த்துறாங்க. மெயின் பிரச்சனை இதுல தான்டா வரப்போகுது, இதுல மாட்டிக்காதீங்க அப்படின்னு தான் ரசூலா சொல்லிட்டு, கருப்பு நிற அபிசீனிய அடிமை கூட உங்களுக்கு ஒரு தலைவராக நியமிக்கப்பட்டா நீங்க இது பண்ணுங்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க இன்னைக்கு?
இந்த இன பிரச்சனையினால தான் கிலாஃபத் வந்து போச்சு. இன்னைக்கும் வந்து கிலாஃபத் ஏன் மறுபடியும் உருவாம இருக்குன்னு தெரியுமா? கிலாஃபத்துக்கு யார் லீட் பண்றது? எர்தோகானா, இம்ரான் கானா, மலேசியாவுடைய பிரதமரா, mohammed பின் சல்மானா, ஹசன் ருஹானியா, அகமது நிஜாதா? இவங்களுக்கு பிரச்சனை. அதனாலதான் என்னங்கிறேன், யாருக்குமே வேண்டாம், அப்படியே இருந்துட்டு போகுது. கிலாஃபத் islam த்துல இருக்குதான். என்னை நீ தலைவனா ஏத்துக்க மாட்ட, உன்னை நான் தலைவனா ஏத்துக்க மாட்டேன், யாருக்குமே ஒத்து வராது, என் ஃபிர்கா உன் ஃபிர்கா சப்போர்ட் பண்ணாது. மினிமம் அக்ரிமெண்ட் போட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்க ஊருக்குள்ளே இருந்துக்குவோம், ALLAH வுடைய வேலை எங்கேயோட கெட்டு நாசமா போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலை இல்லைன்னு சொல்லி அந்த டிகிரிக்கு வந்துட்டாங்க. ஆனா ALLAH என்ன சொல்றான், கிலாஃபத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிறான். எப்படி சொல்றான் அப்படின்னா, பூமியை படைக்கும் போதே மனிதர்களை பார்த்து என்ன சொல்றான், கலீஃபாவை தான் நான் நியமிக்க போறேன் அப்படின்னு சொல்றான். அந்த கலீஃபா எப்போ முதல் முறையாக ALLAH சர்டிபிகேட் கொடுக்குறான். இந்த கலீஃபா யார? தாவூத் நபி பார்த்து ALLAH சொல்றான், தாவூது நிச்சயமாக நாம் உம்மை பூமியில் பிரதிநிதியாக ஆக்கினோம், கலீஃபாவாக நான் உன்னை ஆக்கியிருக்கேன், ஆகவே நீர் மனிதர்களுக்கிடையில் சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு செய்வீராக. இது ஒரு வார்த்தை. மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம், அவ்வாறு பின்பற்றினால் அது உம்மை ALLAH வுடைய பாதையை விட்டும் வழி தவற செய்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப கிலாஃபத் அப்படிங்கிறது வந்து இந்த மனித குலத்துடைய உச்சபட்ச தேவை. அதைத்தான் இங்க ALLAH என்ன சொல்றான், மனிதர்களிடையே நீ சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு செய்வீராக. அது என்ன சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு செய்யறது? ஹக்கு. அதாவது சத்தியத்தை கொண்டு தீர்ப்பு செய்யறதுன்னா என்ன? நீதி அப்படிங்கிறது உண்மையிலேயே அது நீதி தாங்கிறது எப்படி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க? ம் இதான் மேட்ரு. அது என்ன விஷயம்னா, மனிதர்களால் அது தீர்மானமே பண்ண முடியாது. அதனால அண்ணன் என்ன சொல்றான், சத்தியத்தை கொண்டு. சத்தியம்னா எது? ALLAH எதை பேசினானோ அதை வச்சு தீர்ப்பு செய்யுங்க. நீங்களா டிஸ்கஸ் பண்ணிட்டலாம், இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், அப்படி செஞ்சா நல்லா இருக்கும், எனக்கு நீங்க சர்டிபிகேட் கொடுக்குற வேலையும் பார்க்காதீங்க. நான் ஒரு சட்டத்தை சொன்னா அந்த சட்டம் நல்லதா கெட்டதான்னு கூட நீங்க பார்க்க கூடாது. நீங்க என்ன பார்க்கணும்னா நான் சொன்னதான் மட்டும்தான் பார்க்கணும். அதுக்கு பேர் தான் என்ன ஹக்கு, உண்மை. அப்படி நான் உண்மையிலே அது என் கட்டளையான்னு மட்டும் பாருங்க. அது கன்ஃபார்ம் ஆயிருச்சா இது ALLAH வுடைய கட்டளைன்ட்டு, அதுல ரிவர்ஸ் போகாதீங்கன்னு சொல்லிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தினார்கள்ங்கிறது எந்த ஃபர்க் ஃபிர்காவாவது மாற்று கருத்து சொல்லுதா? ஹக்குன்னு ஒத்துக்குது இல்ல. ALLAH என்ன சொல்றான், என்னுடைய இது கொண்டு மனிதர்கள் மத்தியில் தீர்ப்பு செய்யுங்கிறான். தீர்ப்புன்னு நீங்க செய்யும் போது பூமியில இப்படிதான் இருக்கணுங்கிறான். இதற்கு மாற்றமாக மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம் நல்லா சொல்லிட்டானா இல்லையா? அப்போ கிலாஃபத்து கடமையா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணா எவ்வளவு பெரிய பாவம். அப்ப அரசாங்கம்னு ஒண்ணு பூமியில இருந்தா அது சத்தியத்தை கொண்டு தீர்ப்பளிக்கணுமா, சத்தியத்தை இல்லாம தீர்ப்பளிக்கணுமா? அப்போ அரசாங்கம்னு ஒண்ணு இருந்தா அது ALLAH வுடைய கட்டளைப்படிதான் நடக்கணும்னு சொல்லி தாவூத் நபிக்கு பார்த்து ALLAH சொல்றானா இல்லையா? இப்ப இன்னைக்கு வந்து muslim கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. muslim களை விடுங்க, எந்த மதமாவது, எந்த கிறிஸ்தவனாவது, எந்த யூதனாவது இஸ்ரேல்ல நடக்கிற ஆட்சி சத்தியத்தை கொண்டு நடக்கக்கூடிய ஆட்சியா? மதத்தை நம்புறானா இல்லையா? கடவுள் நம்புறான் இல்ல? தௌராத் படியாவது ஆட்சி செய்யறானா அவன்? ஜபூர் படியாவது ஆட்சி செய்யறானா? சத்தியத்தை கொண்டு ஆட்சி கிடையாது. பார்லிமெண்டின் அவங்களுக்கு தோன்ற அந்த மனோ இச்சையின்படி தோணக்கூடிய அந்த ஆட்சி. அதே வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கிறாங்க. ரஷ்யால வந்து சத்தியத்தை கொண்டு ஆட்சி நடக்குதா? ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் இருக்கிறாங்க. ஆனா ரஷ்யால சத்தியத்தை கொண்டு ஆட்சி நடக்குதா? இல்ல. இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள்ல சத்தியத்தை கொண்டு ஆட்சி நடக்குதா? இல்ல. எல்லாமே என்ன பண்ணிட்டோம், சைட்ல தூக்கி வச்சிட்டோம். டிபேட்டே இல்லை. இப்போ இதுல டிபேட் எப்படி இருக்கணும் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் ஒரு ஆட்சி முறையை சொல்லணும். அதுக்கு என்ன அவங்க என்ன சொல்லணும்னா, நாங்க வந்து எங்க பைபிள்ல தோன்றபடி சத்தியத்தை கொண்டு நாங்க ஆட்சி நடத்துறோம். முஸ்லீம்கள் சொல்லணும், நாங்க வந்து quran இல் இருக்கிறபடி ஒரு ஆட்சி செய்யறோம் அப்படின்னு. யூதர்கள் சொல்லணும், நாங்க வந்து எங்க தௌராத்தில் இருக்கிறபடி நாங்க ஆட்சி பண்றோம். இப்ப இந்த மூன்று ஆட்சி முறையில எது சரியான ஆட்சி முறைன்னு ஒரு டிபேட் இருக்கணும். இப்ப எப்படி இருக்கு? நீ quran ஐ தூக்கி போட்டுரு, நீ பைபிள் தூக்கி போட்டுரு, நான் தௌராத் தூக்கி போட்டுறேன், நமக்கா தோன்ற விஷயம் வச்சு நாம ஆட்சி பண்ணுவோம். இந்த டீலுக்கு ஓகே வாங்குறான். இந்த டீலுக்கு வர வச்சது யாரு? தஜ்ஜால். இதுதான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா. ஒட்டு மொத்த உலகமும் இன்னைக்கு தஜ்ஜாலுக்கு சஜ்தா பண்ணிருச்சு. இன்னைக்கு இந்த சிஸ்டம் யாரோட இருக்கு? அப்ப என்ன ஆகி போச்சு? ஆயிட்டு கிலாஃபத்துங்கிறது தேவையா இல்லையாங்கிறதே நம்ம டிபேட்ல இருக்கிறோம். அந்த அளவுக்கு நாம என்ன பண்ணிட்டோம், போயிட்டோம். என்ன விஷயம்னா இதுல நிறைய மேட்டர் இருக்கு. என்னன்னா சில சட்டங்களை நிறைவேற்றிட்டு இதுதான் கலா கிலாஃபத்துன்னு நம்மளை ஏமாத்துறாங்க. திருடுனா கை வெட்டிடுவாங்க, புரியுதா? கேட்டா என்னம்பாங்க, நடக்குது இல்லைங்க, quran இன் படி அங்க ஆட்சி நடக்குதா இல்லையா, நாங்க மரண தண்டனை வாங்கி கொடுத்தோமா இல்லையாங்கிறாங்க. இதெல்லாம் வந்து கிடையாது. முதல் கண்டிஷன் என்னன்னா அங்க மன்னராட்சி இருக்கக்கூடாது. அந்த இடத்துல என்ன இருக்கணும்? கலீஃபாவை தான் ஒரு ஆள் இருக்கணும். கலீஃபாவுனா அவருடைய எலிஜிபிலிட்டியில் என்ன? ஒரு muslim வந்து அங்க அடைக்க வாழ்றேன்னு சொன்னா அந்த நாட்டுல என்ன பண்ணணும்? பர்மிஷன் கொடுக்கணும். இப்படி நடக்கிற ஆட்சி பேர் தான் இஸ்லாமிய ஆட்சி. எந்த நாடு காட்டுங்க போய் ஷிஃப்ட் ஆகலாம். முஸ்லிம்கள் அவர்களுக்காக எங்கள் நாட்டின் கதவுகள் திறந்தே விடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லணும். அவர் ஹஜ்ஜுக்கு லீட் பண்ணணும். எப்படி? quran உடைய சட்டம் தான் உலகத்துல எல்லாத்தை விட மேலானதுன்னு சொல்லணும். இதை சொல்றவங்க யாராவது இருக்காங்களா? இன்னைக்கு வந்து எல்லாருமே ஐநா சபையில உறுப்பினர் நாடுகளா இருக்கிறோம். ஐநா சபையில உறுப்பினர் நாடா இருக்கணும்னா ஐநா சபையோட ஒப்பந்தத்துல கண்டிஷன் நீ போடணும். அதுல இருபத்தி நாலாவது பிரிவு இருபத்தி அஞ்சாவது பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லா சட்டங்களை விட எல்லா அதிகாரத்தை விட மேலான அதிகாரம் ஐநா சபையுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு தான் இருக்குன்னு சொல்லி அந்த இருபத்தி நாலாவது பிரிவு இருபத்தி அஞ்சாவது பிரிவு இருக்கு. இதுல கையெழுத்து போட்டீங்கன்னா தான் உங்க நாடு ரிஜிஸ்டர் ஆகும், உங்க நாட்டுக்கு ஒரு பாஸ்போர்ட் ஏற்படுத்த முடியும், உங்க நாட்டுல வேற ஒரு பிளைட் லேண்டிங் ஆகும், உங்க பணம் வெளியே போய் செலுத்த முடியும், உங்களுக்கு பெட்ரோல் சப்ளை ஆகும், உங்களுக்கு மருத்துவம் கொடுக்கப்படும். புரியுதா? வேற நாடோட உங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்தும். இதுல இருந்து இதுதான் தஜ்ஜாலுக்கு சஜ்தா செய்யறது. தஜ்ஜாலுக்கு எல்லாருமே சஜ்தா செஞ்சாங்க, ஈரான் உட்பட. ஈரானும் இஸ்லாமிய நாடு கிடையாது, ஈரானும் இஸ்லாமிய நாடு கிடையாது. இந்த இதுல சந்தியம் போடுறாங்க. அதெல்லாம் சொல்றாரு, இன்னைக்கு இஸ்லாமிய நாடு எதுவுமே கிடையாது. ஏன்னா இதுல சைன் போட்டீங்கன்னா நீங்க காஃபிர் ஆயிருவீங்க. இன்னைக்கு வந்து பாருங்க, அநியாயத்துக்கு துணை போகக்கூடாது. இது யாருடைய சட்டம்? ALLAH வுடைய சட்டம். ஆனா ஆப்கானிஸ்தான்ல ஹெல்ப் பண்ணணுங்கிறது ஐநா சபையோட சட்டம். muslim நாடுகள் என்ன பண்ணுச்சு? அநியாயத்துக்கு துணை போகக்கூடாதுன்னு ALLAH வுடைய சட்டத்தை பெருசா எடுத்துச்சா, இல்ல இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சா ஐநா சபையோட பேச்சை கேட்டு? அப்ப நீங்க யாரை இறைவனா எடுத்துக்கிட்டீங்கிறாங்க. அப்ப அதனால எத்தனை ரத்தம் ஓட்டப்பட்டுச்சு. அப்ப நீங்க ஹரமா எவ்வளவு டெக்கரேஷன் பண்ணாலும் சரி, உங்க எவ்வளவு வசதியை அங்க ஏற்படுத்தி கொடுத்தினாலும் சரி, ALLAH இடத்துல நீங்க செஞ்ச நன்மையோட இந்த பாவம் பெருசு. ALLAH ரசூலா பாருங்க, இன்னொரு ஹதீஸ் ரசூலா எப்படி சொன்னாங்க பாரு, ஹஜ்ஜத்துல் விதாலிய, இந்த நாள் எவ்வளவு புனிதமானது, இந்த காபா எவ்வளவு புனிதமானது, உங்களுடைய ரத்தங்களை நான் புனிதமாக்கிட்டு போ. எப்படி புரியுதா இல்லையா? அந்த ஹதீஸ் ஏன் சொன்னோம் ரசூல்லா? ஏன்னா சில பேர் நீங்க வருவீங்க பின்னாடி காபாவை பார்த்து மயங்குவீங்க, காபாவை மட்டுமே புனிதம் நினைப்பீங்க, ரத்தத்துடைய வேல்யூ உங்களுக்கு தெரியாது. ஆனா காபா அளவுக்கு ரத்தம் புனிதமானது. நீங்க காபாவை டெக்கரேஷன் பண்ணிட்டு ரத்தத்தை ஓட்டுனீங்கன்னா ALLAH இடத்துல செல்லுபடி ஆகாது. ரத்தத்துக்கு முதல் தீர்ப்பே மறுமை நாள் என்ன இருக்கும்? கொலைகள் தான். ரத்தம் ஏழு ஓட்டப்பட்டுச்சு அப்படின்னு நீங்க பாரல, நான் லிஃப்ட்லாம் போட்டிருக்கேன் பாரல, ஒரு ஃப்ளோர் இருந்துச்சு நபி காலத்துல, நீங்க மூணு ஃப்ளோர் பாரு, நான் ஸ்டாப்பா தவாஃப் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மினாவில் பாரு, போகவே முடியாது, எவ்வளவு அகலமா போட்டிருக்காங்க, எவ்வளவு அகலமா இருக்கு.
இதெல்லாம் ALLAH இடத்துல அக்செப்ட் கிடையாது. இப்ப மேட்டர் என்ன அப்படின்னா, இது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த பிறப்பின் அடிப்படையில் இருக்கிற இந்த ஏற்றத்தாழ்வை விட்டு கொடுக்கறதுக்கு muslim நாடுகள் தயார் இல்லை. யார் இன்னைக்கு லீட் பண்றதுங்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அதனாலதான் ஒரு ஆட்சி ஏதோ ஒரு தலைவர் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பா, அப்படி ஒரு ரோஹிங்கியா பிரச்சனை நடக்கும், ஏதோ துருக்கி நாட்டு அதிபர் இல்ல ஏதோ ஒரு அதிபர் என்ன பண்ணுவாரு, முஸ்லிம்கள் அநீதி இழைக்கப்படுவதை நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன்னு சொல்லி ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாரு. உடனே மற்ற muslim ஆட்கள், muslim தலைவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஆனா அது வெயிட் கொடுத்துருக்க மாட்டீங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்கன்னா, இவரு இஸ்லாமிய உலகத்திற்கே தலைமை துவங்க தலைமைக்கு ஆசைப்படுகிறாரும்பாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, பாத்தீங்களா? மற்ற அரபு நாடுகள்லாம் உடனே கலங்கி போய் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. என்ன எங்க எல்லாருக்கும் லீடர் ஆகலான்னு பாக்குறியாம்பாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, கலீஃபாவை பாக்குறியா, எங்களை எல்லாம் உங்களுக்கு கீழே வர சொல்றியா, நாங்க உன்னை ஏத்துக்க மாட்டோம், ஏன் நாங்க எங்களை உங்களை விட நாங்கள் மேலானவர்கள், ஏன்னா நாங்க பிறப்பிலேயே எகிப்துக்காரங்கடா, என்ன சும்மா நினைச்சியா, எப்படி அவங்க அதை அப்படிதான் பிரிஞ்சுட்டு போயிருக்காங்க. நாடு எப்படி பிரிச்சாங்க, உஸ்மானிய கிலாஃபத்தை உடைச்சாங்க. உடைச்ச உடனே எல்லை கோடுகள் விரிவாக்கப்படுது, புதுசு புதுசா எல்லை கோடுகள் போடுறான். போடுறவங்களாம் எப்படி போட்டான், அவன் சொல்றான் ஒருத்தன், அதாவது அங்க எகிப்துக்காரன் சொல்லிக்கிறான், நாங்கெல்லாம் ஃபிரௌனுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள், எங்க பாரம்பரியம் என்ன தெரியுமா, இதை தனியா கிளி, இந்த டப்பாவை தனியா பிரினா. ஈரானை சேர்ந்தவன் சொல்லிக்கிறான், நாங்க யார் தெரியுமா, நாங்க துல்கர்னைனுடைய பாரசீகத்துடைய கிஸ்ராவுடைய சாம்ராஜ்யம் இருந்தவர்கள், எங்க நாடு தனியா பிரி, எங்களை ஜாயின் பண்ணாத, இந்த புதுசா உருவாக்கக்கூடிய நாடுகள்ல எங்களை ஜாயின் பண்ணாதன்னா. ஈராக்காரன் சொன்னான், என்ன சொன்னான், நாங்கெல்லாம் யார் தெரியுமா, இப்ராஹிம் நபி காலத்துல இருந்து எங்க மன்னராட்சி இருந்தது, நம்ரூத்துடைய வாரிசுகள் நாங்க, நாங்க எங்களுக்கு தனியா போடணும். அரபுகள் வந்தாங்க, எங்க லெவல் எங்க லெவல் என்ன தெரியுமா, நாங்க அரபுகள், ALLAH எங்க பாஷையில பேசியிருக்காங்க. இப்படி பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி நாடுகள் தனி, அவங்க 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 பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி எவனுக்கெல்லாம் தலைவனாகணும்னு ஆசையோ அவன் எல்லாம் நாடு பிரிச்சுக்கிட்டான். இந்த ஏரியா எனக்கு கொடுத்துருங்க, அந்த ஏரியா எனக்கு கொடுத்துருங்க. இப்ப என்ன ஆகி போச்சு, இந்த தலைவர்கள்லாம் தங்களுடைய பதவிகளை இழந்தா மட்டுமே ஒவ்வொரு கலீஃபா கீழே வாழ முடியும். இது நடக்குமா? இந்த பெருமை தான் நமக்கு வந்து தடுக்குது. இப்ப இந்த செயல் நடக்கணும், இதை நோக்கி இது போகணும். இது ஒரு மேட்டர். கடைசியா ஒரு படிப்பினை சொல்லி முடிச்சிடலாம். கடைசியா பாத்தீங்கன்னா, ஆதம் நபியா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம கொண்டு போய் ALLAH என்ன பண்றான், சொர்க்கத்துல விடுறான். இது ஒரு மிகப்பெரிய படிப்பினை. இதுல நம்ம எல்லாருமே கவர் ஆகும். இங்க ஒரு பிரச்சனை இருக்குது, இது நம்ம கவனிக்க தவறி இருக்கும் இந்த வரலாறுல. இது வந்து ஒரு மேற்கோள் காட்டுறாரு. ஆதம் நபியும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் கொண்டு போய் சொர்க்கத்துல ALLAH விட்டுட்டான். கிலாஃபத்தை செலக்ட் பண்ணியாச்சு, கொடுக்க வேண்டிய ட்ரைனிங்லாம் கொடுத்தாச்சு, பூமியில என்ன மாதிரியான இதெல்லாம் பண்ணணும்ட்டு இப்லீஸை கூப்பிட்டு இன்ட்ரோடக்ஷன் பண்ணியாச்சு. இவன் உங்களுடைய பகிரங்கமான எதிரி, இவனை கூட இவனை எதிரியா நீங்க ட்ரீட் பண்ணணும்னு நல்லா சொல்லிட்டான். சொல்லிட்டு ALLAH என்ன பண்ணான், ஒரு மரத்தை செலக்ட் பண்ணான். ஒரு மரத்தை காமிச்சு சொல்றான், இந்த மரத்தை நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னானா, என்ன சொன்னான், நெருங்க கூட வேணாம்னா, சாப்பிட்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம், அது இந்த ஜோன் அப்படின்னா அதோடைய நெருக்கத்துல கூட நீ போகக்கூடாதுன்னா, கிட்ட கூட நீ போகக்கூடாது இந்த மரத்துக்கு. அப்புறம் அந்த பையனை பார்த்துக்கோ, அவன் ரொம்ப மோசமான ஆளுன்ட்டான். யாரோ இப்லீஸா, இவன் உனக்கு ஆகாதவன், அதையும் பார்த்துக்கோ, இந்த மரம் நீ டச் பண்ணக்கூடாது, அதையும் பார்த்துக்கோ, நீ வேற இதெல்லாம் சாப்பிட்டுக்கோ, பசியெல்லாம் அவர் எதுவும் போடல.
அதை அவன் கொண்டு போய் விட்டுட்டான். சொல்லிட்டு போகும்போது என்ன சொல்றான், ஆதமே நீரும் உம்முடைய மனைவியும் இச்சுவனத்தில் குடியிருங்கள், இன்னும் நீங்கள் இருவரும் நாடியவாறு தாராளமாக புசியுங்கள், இம்மரத்தை நீங்கள் இருவரும் நெருங்க வேண்டாம் என்று நாம் கூறினோம். ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தஞ்சாவது வசனத்துல இந்த இடத்துல இந்த மரத்துக்கு பல கதை சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஆப்பிள் மரம், அந்த மரம், இந்த மரம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த மரமே ஒரு சாதாரண மரம் தான். நிறைய மரம் இருக்குல்ல, காடுல போனா கண்ட மரம் இருக்குல்ல, அதுல ஏதோ ஒரு சாதாரண மரம் தான். அதனால அந்த மரத்துடைய சிஃபத்தை பத்தி சொல்லல. அந்த மரம் சாப்பிட்டதுனால் வெட்கத்தலங்கள் வெளிப்படவும் இல்லை, அதுவும் வந்து ஒரு பெரிய இதனாலாம் சொல்லப்படல. அது ஒரு எக்ஸாமுக்காக ALLAH ஏற்படுத்தின ஒரு சாம்பிள் ட்ரையல் தான் அது. அதுல சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா அது சொல்லிட்டான். ஆனா அந்த இடத்துல அவன் என்ன பண்றான், இப்லீஸ் இவரை வந்து பிரெயின் வாஷ் பண்றான். நேரா வர்றான், நேரா வந்துட்டு சொல்றான், இருபது அத்தியாயத்துல நூத்தி இருபதாவது வசனத்துல சொல்றான், கால யா ஆதம ஹல் அதுல்லகா அலா ஷஜரத்தில் ஹுல்தி வ முல்கி லா யப்லா அப்படிங்கிறான். என்ன சொல்றான், ஆதமே உனக்கு ஒரு இது சொல்லி தரட்டா அப்படிங்கிறான். நான் ஒரு விஷயத்தை நான் உனக்கு சொல்லி கொடுக்கட்டா, என்ன அப்படின்னா, இந்த இந்த மரத்துடைய ஸ்டோரி என்ன தெரியுமா, இந்த மரத்துடைய சப்ஜெக்ட் இதோடைய மீனிங் என்ன தெரியுமா, இந்த மரத்தை ஏன் எல்லாம் நெருங்க வேணாம்னு சொன்னா தெரியுமா, ஹுல்தி ஷஜரத்தில் ஹுல்தி, அதாவது நித்திய ஜீவனை தரக்கூடிய மரம். இந்த மரத்தை நீ ஒரு வாட்டி சாப்பிட்ட அப்படின்னா என்ன ஆகும், மரணமே உனக்கு கிடைக்காது. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வ முல்கி லா யப்லா, உன்னுடைய ஆட்சிக்கு முடிவே இருக்காது. இப்போ நீ போற இல்ல, கலிஃபா போற இல்ல, இங்க இருந்து நீ இறங்கிற இல்ல, பர்மனண்டா நீ தான் கலிஃபா, பர்மனண்டா நீ சாகவும் மாட்டா, கலீஃபாவும் நீ தான், வேறெல்லாம் உனக்கு போஸ்டிங் வந்து உனக்கு அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் விடுறாங்க. இப்போ இதுல விஷயம் என்னன்னா, ஆதம் நபி என்ன பண்றாரு, நேரா அந்த மரத்தை போய் நெருங்கி பார்க்கறாரு. இவன் சொன்ன மாதிரி எல்லாம் ஒன்றும் நடக்கல. நடந்திருக்கணும் இல்ல, அந்த மரத்தை சாப்பிட்டா அந்த மரம் அப்படிப்பட்ட மரமா இருந்ததுன்னா அது சாப்பிட்டதுனால என்ன ஆயிருக்கணும், ஆதம் நபியும் காலாகாலத்துக்கு சாகாம இருந்திருக்கணும், அவருடைய ஆட்சியும் முடிவுறாம இருந்திருக்கணும். இப்ப ALLAH வர்றான், வந்துட்டு சொல்றான், நான் என்ன சொன்னேன், இந்த ஆட்சிக்கு நீ, அதாவது நீ இந்த இவன் பேச்சு கேட்கக்கூடாதுன்னு நான் சொன்னேனா இல்லையா, இந்த மரத்தை நெருங்கக்கூடாதுன்னு நான் சொன்னேனா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இப்ப இந்த ரெண்டு ஆஃபர் வந்து கொடுக்குறான்ல இப்லீஸ், அதுதான் நம்முடைய படிப்பினைய. இந்த ரெண்டு ஆஃபர் வந்து என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கு நாம என்னவா போக போறோம், கலீஃபாவா போக போறோம். அதுல ஒரு டேஸ்ட் இருக்கா இல்லையா, ஆட்சி அதிகாரத்துக்கு ஒரு டேஸ்ட் இருக்கா இல்லையா? அப்போ ஆட்சியில உட்கார்றவனுக்கு அதோடைய டேஸ்ட் கசக்கணுங்கிறது தான் ALLAHவுடைய ஷரத்து. இங்க நாம எங்க சருகணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சியில உட்கார்ந்தாங்க, அதை அனுபவிக்கலாம். இப்ப நம்ம மௌலானா மௌதூதி இவங்க மேல எல்லாம் வைக்கிற விமர்சனம் என்ன என்ன வைக்கிறாங்க, இவங்கெல்லாம் ஏன் தெரியுங்களா கலிமாவுக்கு தப்பா விளக்குன்னு சொல்றாங்க. இவங்க வந்து ஆட்சி அமைக்கிற பாக்குறாங்க, ஆட்சி அமைக்க நாங்க விட்டுருவோமா, நீங்க ஆட்சி அமைக்க நாங்க விட்டுற மாட்டோம், நீங்க இப்படியே செஞ்சு ஆட்சி அமைச்சிட்டு போயிருவீங்க, ஊருக்குள்ள பிரச்சனையை பண்ணி விட்டுருவீங்க, கடைசியா வந்து நாங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்கணுமா சிரமங்களை எல்லாம், ஆட்சி அமைக்க நீங்க சுகத்துக்காக அனுபவ அதை இது பண்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா விமர்சனங்கள் தாறுமாறா வைக்கப்படுறது. என்ன விஷயம்னா, இவர்களுடைய சிந்தனையில நம்ம விமர்சனம் பண்றவங்களுடைய சிந்தனையில என்ன இருக்கு, ஆட்சிங்கிறது இஸ்லாமிய ஆட்சிங்கிறது என்ன, சுகம், அது என்ஜாய்மெண்ட், சுகமா சவாரி பண்றது, அதை அனுபவிக்கிறது, அது கொடுத்து வச்ச ஒரு காரியம் நினைக்கிறாங்க. இதெல்லாம் எவன் நினைக்கிறானோ அவன் ஆட்சிக்கே அன்பிட்டுன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, யார் ஆசைப்படுறானோ அவன்கிட்ட அந்த பதவி கொடுக்க கூடாதுங்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது ALLAHவுடைய சேர், இது ALLAHவுடைய சேரு, அதுல எப்ப நீ ஆசைப்படுறியோ நீ ALLAHவாக பாக்குறேன்னு அர்த்தம். அப்போ கலீஃபாவுடைய முதல் டெபினேஷனே என்னன்னா, அது சேர்ல நீ எப்படி அப்படி பவ்யமா நீ கீழே தான் உட்காரணும். அதனாலதான் பள்ளிவாசல்ல சேரே கிடையாது, சிம்மாசனமா போட்டிருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது இப்படிதான் அந்த பக்கம் திரும்பி கலீஃபா சஜிதா பண்ணுவார். உண்மையான ஆட்சியாளன் மேல இருப்பான், அவனை பார்த்து மிம்பர்ல நின்று சஜிதா பண்ணுவார், உட்கார மாட்டார் சேரை போட்டுக்கிட்டு. இங்க இப்படி வந்து பப்ளிக் இப்படி வச்சு அரசாங்கம் நடத்திட்டு இருப்பாரா கலீஃபா? இப்படிலாம் நடத்த மாட்டார். கீழே உட்காந்து மசூரா பண்ணுவாரு, இப்படி திரும்பி நின்று சஜிதா பண்ணுவார். அப்ப இங்க இவங்க என்ன சொல்றாங்க, மௌலானா மௌதூதி இந்த மாதிரியான இந்த யுவனுல் muslim இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து கிலாஃபத் மறுபடியும் உருவாக்கணும்னு தான் சொல்றாங்க. நாங்க பதவிக்கு வரணும்னு அவங்க சொல்லல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, பதவி சுகத்தை நாங்க நீங்க அடைய பாக்குறீங்க, பதவி சுகமா? இது சுகம்னு நினைச்சாலே அவன் இஸ்லாத்தை சரியா விளங்கல. இஸ்லாமிய ஆட்சியை சுகம்னு நினைக்கிறவங்க எல்லாம் யாரு? அவன் வந்து சைத்தானுடைய வழிமுறையை பின்பற்றிருக்கான்னு அர்த்தம். இந்த ஆசையை வந்து யாரு ஊட்டுறான்னா ஆதம் நபிக்கு வந்து அவன் ஊட்டுறான் இப்லீஸ். நீ கீழே போற, பதவியில தான் உட்கார போற, அந்த பதவி முடியாத மாதிரி அந்த மரத்துடைய சிஸ்டம்ங்கிறான். சாப்பிட்டு பார்க்கிறாரு, அப்படிலாம் ஒண்ணு அந்த மரத்துக்கு இருக்கிற மாதிரி தெரியல, சாப்பிட்டதுக்கு மரமும் போச்சு. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த ரூஹுடைய அந்த பியூரிட்டி இருக்குல்ல, அந்த புனிதத்தன்மை எந்த அளவுக்கு புனிதமா அந்த ரூஹ், ஆனா ALLAH ஃபர்ஸ்ட் டைரக்டா ஊதுன ரூஹு எவ்வளவு ஆத்மா தூய்மையா இருக்கும். எந்த அளவுக்கு ஆத்மா தூய்மைனா அடுத்தவன் பொண்டாட்டி இல்ல, தான் பொண்டாட்டியை கூட தப்பா பார்க்க தோணாது, அந்த மாதிரி தூய்மையானது அது. அந்த ஆத்மால அது டாமினேட் பண்ணி ஆதம் நபி வந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய வெட்கத்தலங்களை கூட அறியாத வகையில் அவ்வளவு புனிதமா சுத்திட்டு இருந்தார். தனக்கே ஒரு வெட்கஸ்தலம் இருக்கிறது கூட அறியாத வகையில் அவரை புனிதத்தன்மையா சுத்திட்டு இருந்தார். என்னைக்கு அவருடைய உள்ளத்துல நீண்ட நாள் வாழணுங்கிற அந்த ஆசை வந்துச்சோ, என்னைக்கு இந்த ஆட்சியை வந்து கலிஃபாவா நினைக்காம தன்னுடைய ஆட்சியா அவர் நினைக்கிறதுக்கு தூண்டி விட்டானோ, அப்பவே மனுஷன் தன்னுடைய அந்தஸ்தை இழந்து அந்த இடத்துல தான் ஒரு விலங்கினமா ஃபீல் பண்ணி அப்பதான் அவர் உணர்றாரு, அந்த வெக்கஸ்தலங்கிற உணர்றாரு. அப்புறம் தான் அந்த வெக்கங்கிற அந்த உணர்வு ஏற்பட்டு அவர் போய் மலைச்சிக்கிறாரு. இன்னைக்கு பூமியில இருக்கிற ஃபசாது எடுத்துங்க, இதுதான் காரணம். இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கிற போட்டி எதற்கானது அப்படின்னா, ஜெருசலத்துல வந்து எல்லாரும் அடிச்சுக்கிறாங்கல்ல, ஜெருசலமை பத்தி அவங்க என்ன நினைச்சு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா முடிவில்லாத ஆட்சிங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா எட்டர்னல். இப்போ சமீபத்துல ட்ரம்ப் வந்து இது பண்ண அப்படி
May the opening of this embassy in this city spread the truth far and wide, and may the truth advance a lasting peace between Israel and all our neighbors. God bless the United States of America, and God bless Jerusalem, the eternal, undivided capital of Israel.
Jerusalem வந்து தலைநகரா அறிவிக்கும் போது வார்த்தை பயன்படுத்துறார், எட்டர்னல் ஹெட் குவார்டர்ஸ், அதாவது முடிவே இல்லாத ஆட்சிக்கு சொந்தமான தலைநகரம், முடிவில்லாத தலைநகரத்துக்கு நான் வந்திருக்கேன். தஜ்ஜால் அப்படி அங்க வாக்களிச்சிருக்கான். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, சொர்க்கத்தில் நிலை நிலைத்திருக்க ஆட்சின்னு இருக்குல்ல, அதை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சொர்க்கத்துக்கு பதிலாக ஜெருசலமை ஃபிட் பண்ணிருக்காங்க. வேதத்துல பைபிள்ல சொர்க்கம் கிடைக்கும், நல்லறம் செஞ்சா சொர்க்கம் கிடைக்கும் இருக்குல்ல, நல்லறம் செஞ்சா ஜெருசலம் கிடைக்கும்னு அவங்க வச்சிருக்காங்க. யார் நம்பிக்கை கொண்டு நல்லறம் செஞ்சா அவங்களுக்கு என்ன கிடைக்கும், ஜெருசலம் கிடைக்கும். மெசாயா வந்து அங்க ஆட்சி பண்ணிட்டா அந்த ஆட்சி முடிவே இருக்காது, அது நீண்ட நீண்ட ஆயுளையும் வந்து கொண்டு போகும். ஈசா நபி வந்துருவாரு, அதான் மெசாயா. அவர் வந்து அதுக்கப்புறம் சாவு கீவு எல்லாம் கிடையாது. நாங்க பர்மனண்டா, அதனாலதான் இத்தனை பித்தலாட்டம் பண்ணி ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறோம். சும்மா வெறும் கவர்மெண்ட்டுக்கு அவன் வரல. அந்த கவர்மெண்ட் ஒரு வாட்டி நிறுவிட்டா சாவே கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனா உண்மை என்ன அப்படின்னா ஒருத்தன் கூட உயிரோடு இருக்க மாட்டாங்கிறது தான் உண்மை.
சாவே கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க அவன். யூதர்கள் யாருமே அந்த ஆட்சி அங்கீ தஜ்ஜாலுடைய ஆட்சி அங்கீகரிக்கிற யாருக்குமே சாவே கிடையாது, நித்திய ஜீவன் கிடைக்கும்னு சொல்லி அவன் நம்ப வச்சுட்டு இருக்கிறான். அப்ப அதை நோக்கி அந்த அந்த மரத்தை நெருங்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாமளும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அந்த மரத்துடைய ஒரு மரத்தை நாமளும் தின்னுட்டு இருக்கோம். என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா சாவே கூடாதுன்னு நாம நினைக்கிறோமா இல்லையா? அதான் சொல்றோம்ல, ALLAH சொல்றான்ல, நீங்க மூமின்களா இருந்தா முதல் டெஸ்ட் ALLAH என்ன வைக்கிறான்? சாவறதுக்கு ஆசைப்படுற பாப்போம், நீ டெஸ்ட் நீ ஈமான் இருக்குன்னு சொல்ற இல்ல, ALLAHவுடைய வீடு உங்களுக்கு தான் தகுதியானதுன்னு இருந்தா நீங்க என்ன பண்ணணும்? சாவறதுக்கு ஆசைப்படுங்கிறான். ஆனா உங்களுடைய நிலைமை என்ன? ஆயிரம் வருடங்கள் வாழணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்கிறான். அப்ப இன்னைக்கு முஸ்லீம்கள் இடத்துல வாகனம் இருக்கா இல்லையா? அப்ப பாருங்க, அந்த மரம் இன்னைக்கும் இருக்கு. ஆதம் நபியை கொண்டு நெருங்க வேணாம்னு சொன்ன மரம் என்னைக்கு ஒரு மூமின் நீண்ட நாள் வாழணும்னு ஆசை வைக்கிறானோ அவன் அந்த ரூஹை இழந்துருவான், உயிர் பயம் வந்துரும். ALLAHவுடைய கலீஃபாவா அவன் பூமியில இருக்க மாட்டான். உயிர் பயம் வந்துச்சுன்னா சத்தியத்தை சொல்லுவானா? quran ல உள்ளது உள்ளபடி சொல்லுவானா? புரியுதா? இப்ப ஆதம் நபிக்கு வந்து இப்லீஸ் காட்டின அந்த பூச்சாண்டி இன்னைக்கு நம்ம காட்டி நம்ம அந்த மரத்தை டெய்லி தின்னுட்டு இருக்கோம், காமிச்சிட்டு இருக்கிறான்ல. இன்னைக்கு ஏன் சத்தியத்தை சொல்ல மாட்டேங்கிறோம்? இதுதான் சாவடிச்சிருவோம், உயிர் பயம் அப்படிங்கிறது. அப்ப இந்த விஷயத்தை நாம வந்து உடைக்கணும் அப்படிங்கிற இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபித்னாவும் என்ன, இது மாதிரியான அந்த ஃபித்னா தான். அப்ப இதுல இருந்து இதுதான் விஷயம். அந்த வரலாற்றுடைய ஆரம்பத்துல இருந்த இந்த நிகழ்வுகள், சில படிப்பினைகள், அப்ப வரலாற்றுடைய இறுதியில இருந்த இந்த விஷயங்கள், இப்ப இது எல்லாமே நாம ஸ்டடி பண்ணி, இது வந்து சும்மா சாம்பிளுக்கு சொல்லப்பட்டது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் கிடைக்கும். அது உங்களுடைய இதை பொறுத்து, ஈமானை பொறுத்து. இங்க வந்து அரபிக்கு எத்தனை அகராதி இதெல்லாம் கிடையாது. அரபி பேசிக் தேவை, அதை கத்துக்கிட்டு அதுக்கு அடுத்தடுத்த இந்த விஷயங்கள் எல்லாமே ஈமான் சார்ந்த அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த தகுதியை நம்ம வளர்த்திக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா ALLAH நமக்கு எல்லாமே புரிஞ்சிரும். அதன்படி ALLAH செயல்படக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.